ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா chanamasala, அதாவது கொண்டைக்கடலை மசாலா. இது வந்து எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் கொண்டைக்கடலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை குக்கரில் சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு நாலு விசிலுக்கு வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சைடில் வந்து ஒரு பேன் வந்து சூடாக வச்சிடலாம். பேன் வந்து சூடாகட்டும். இந்த கொண்டைக்கடலை மசாலாவில் வந்து ரொம்பவே வைட்டமின்கள், புரதச்சத்து, புரோட்டீன், தாது சத்து, நார்ச்சத்து எல்லாமே நிறைய இருக்குது. பேன் சூடானதும் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் இதில் ஆட் பண்ணிடலாம். பெருஞ்சீரகம் இதில் சேர்க்கும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையவே மருத்துவ குணங்கள் வந்து இந்த பெருஞ்சீரகத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சியும் இந்த வெள்ளைப்பூடுடைய அந்த பச்சை மணம் வந்து போகிறது வரைக்கும் வதக்கிட்டு நமக்கு இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம chana மசாலாவுக்கு ரொம்பவே சுவை கொடுக்குறதே வந்து இந்த வெங்காயம்தான். வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்பவே டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். அதுலேயும் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப சுவை வந்து இந்த chana மசாலாவுக்கு கூடும். அப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் ஸ்டேஜ் வரும்போது நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து நான் ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து இதில் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து இந்த தக்காளியை சேர்க்கணும். அதை மறந்துடாதீங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வெங்காயத்துக்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். நம்ம ஏற்கனவே கொண்டக்கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால இதில் கொஞ்சமாக சேருங்க. லாஸ்ட்டில் நம்ம வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைக்கு நம்ம சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்க்கும்போது இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி சீக்கிரமாக ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இப்போது நல்லா வந்து தக்காளி வதங்கிருச்சு. இப்போது நமக்கு வந்து அந்த எண்ணெய் எல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து வரணும். இப்போது நம்ம வந்து கொண்டைக்கடலை வேக வச்சுருந்த குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா விசிலெல்லாம் போய் சூப்பராக கொண்டைக்கடலை வந்து ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே அந்த வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாமே இப்போ நல்லா ஆறி இருக்கும். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இந்த chana தால் வந்து, அதாவது கொண்டைக்கடலை வேக வச்சதை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சி மை மாதிரி நம்ம அரைக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து நம்ம அந்த தக்காளி வெங்காயம் வேக வச்ச அதே கடாய் தான் எடுத்திருக்கேன். அதிலே வந்து நான் வந்து ஒரு டூ டீஸ்பூன் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பிரியாணி இலையை சின்ன சின்ன இதாக வந்து பிச்சு ஆட் பண்ணுறேன். பிரியாணி இலை போடும்போது நல்லா இந்த மசாலாவுக்கு ஒரு மணம் வந்து கிடைக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அன்னாசி பூ கூட போடுறேன். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா, மை மாதிரி அரைச்சி வச்சுருந்த மசாலாவை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ கொஞ்சம் கட் ஆயிருச்சு, அதனால் அது உங்களுக்கு நான் ஊற்றும்போது தெரியலை. இப்போது நம்ம அந்த மசாலாவை போட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஞ்சள் பொடியும் மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போது இந்த பச்சை வாசனை போயாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன், அதாவது ஒரு ஃபுல் டீஸ்பூன் மல்லிப்பொடி வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ மல்லிப்பொடி சேர்க்கும்போது இன்னுமே சுவை வந்து நல்லா எடுக்கும். அப்போது chana மசாலாவுக்கு வந்து நம்ம மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். நான் வந்து இதில் கலருக்காக நம்ம காஷ்மீரி சில்லி பொடி கூட நான் இதில் ஆட் பண்ணுறேன். அப்போது அந்த மசாலா வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இது வந்து இல்லாதவங்க அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஆட் பண்ணணும்னு கிடையாது. நான் வந்து இருந்ததுனால ஆட் பண்ணேன். இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும்.
இந்த மசாலா நல்லா கொதித்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்குமே நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு தனியாக மேலே வந்துருச்சு. இந்த நேரம் நல்லா இதை வந்து ஒரு முறை கூட கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த அந்த கொண்டைக்கடலையை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்க, கொண்டைக்கடலையை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மசாலா எல்லாம் இந்த கடலையில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மூணு டு நாலு விசில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொண்டைக்கடலை எல்லாமே உடஞ்சி இது வந்துடும். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம வேக வச்சு எடுக்கும்போது கொண்டைக்கடலை ரொம்ப வந்து உடையாது. அப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ chanamasala வந்து கொஞ்சம் நம்ம கிரேவியாக இருக்கிறதுக்காக தண்ணி வந்து ஆட் பண்ணுறோம். தண்ணி வந்து நம்ம ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். ஒரு கால் கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து சிம்லே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லா கொண்டைக்கடலை மசாலா கூட மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மல்லி இலை, கருவேப்பிலை இருந்ததுன்னா கருவேப்பிலையும் கூட இதில் சேர்த்துடலாம். அப்போது வாசனை வந்து தூக்கலாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கொதிக்க விட்டுறலாம். மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது கொதி வந்துருச்சு. எண்ணெயும் வந்து பாருங்கள் பிரிஞ்சு அப்படியே மேலே வந்துருச்சு. இது அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம தேங்காயும் சேர்க்கலை, வெறும் கொண்டக்கடலை மசாலா வந்து தேங்காய் சேர்க்காமலே அவ்வளவு சுவையாக இருக்கும். இது வந்து ஆப்பம், தோசை, எந்த மாதிரி எந்த பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, டின்னருக்குன்னாலும் நமக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். புட்டு செய்தால் கூட அதுக்கு வந்து ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.